Hi friends, welcome to TNpsc MathWizard. 24 centimetre ஆரமுள்ள ஒரு அலுமினிய கோளம் உருவாக்கப்பட்டு 6 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு உருளையாக மாற்றப்படுகிறது எனில் உருளையின் உயரம் டேஷ் ஆகும் கேட்டிருக்காங்க. ரேடியஸ் ஆஃப் ஸ்பியர் வந்து 24 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ரேடியஸ் ஆஃப் சிலிண்டர் வந்து 6 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன நம்ம கண்டுபிடிக்கிறோன்னா உருளையின் உயரம், அதாவது சிலிண்டரோட ஹைட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ volume of sphere equal to volume of சிலிண்டர்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா ரெண்டுமே ஒரே சைஸில் தான் இருக்குது. அதனால volume of sphere equal to volume of cylinder நம்ம எடுத்துக்கிட்டு வால்யூம் ஆஃப் ஸ்பியரோட formula 4/3 pi r square pi r cube. Volume of cube சிலிண்டரோட formula வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச். ஹெச் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆர் வந்து கொடுத்துட்டாங்க ரெண்டுத்துலேயுமே ஆறு. அதில் சப்ஸ்டியூட் பண்ணால் 4/3 into pi into ஆரோட வேல்யூ வந்து ரேடியஸ் ஆஃப் ஸ்பியரோட வேல்யூ வந்து 24, 24 into 24 into 24 equal to pi into இதோட ஆர் வந்து 6 into 6 into H. இதுலேருந்து எல்லாத்தையும் நம்ம கேன்சல் பண்ணால் ஹெச்சோட வேல்யூ 512ன்னு கிடைக்கிது. இதோட ஆன்சர் 512. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.